தம்பி மோகன், இன்னும் எங்க மேல இருக்கிற கோபம் போகலையாப்பா? மன்னிச்சிருப்பா, ஏதோ வயசானவன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன். இங்க பாரு, ஜெயா கூட வருத்தமா இருக்கா.
ம்.
ஆ, நான் போய் பார்க்கறேன். ஹலோ,
அம்மா, தூத்துக்குடில இருந்து புறப்பட்ட நம்ம கப்பல் மூழ்கிடுச்சுமா. கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வாங்கம்மா.
அப்படியா?
என்னாச்சு?
இப்பவே நாங்க கிளம்பி வரோம். மோகன், தூத்துக்குடியில நம்ம கப்பல் கடல்ல முழுகிடுச்சா?
என்னாச்சுமா?
என்னம்மா சொல்ற?
ஆமா பாஸ்கர். மோகன், நம்ம இப்பவே இங்க இருந்து கிளம்பி போகணும்.
டிரைவர், வண்டியிட போலாம்.
ஐயா, உங்க எல்லாரையும் உள்ள கூப்பிட்டாங்க, வாங்க வாங்க.
இன்னையில இருந்து ஒரு வாரத்துக்கு உங்க எல்லாருக்கும் லீவ் கொடுத்திருக்கேன். நீங்க எல்லாரும் போலாம்.
அம்மா, பால் இந்தாங்க.
சரி, நீங்க போங்க. பாலை கொடுத்தியா?
குடுத்துட்டம்மா, முழுசா குடிச்சிட்டாங்க.
சரி, நீ போ. மாமா, அடுத்து என்ன செய்யறது?
அவகிட்ட நீ ஏதாவது பேசி மாடிக்கு அவளை எப்படியாவது கூட்டிட்டு வந்துரு, புரியுதா? நீ நல்லா பேச்சு கொடுத்துக்கிட்டே இரு. நீங்க பேசும்போது நான் பின்னாடி வந்து தள்ளி விட்டுறேன். மாடியில நிற்கும் போது கால் தவறி கீழே விழுந்து செத்துட்டான்னு எல்லாரையும் நம்ப வச்சிருவோம்.
சரி.
ஜெயா, உடனே போய் கூப்பிடாத, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு போய் கூப்பிடு.
ம்
பால்ல கொடுத்த மருந்து தலைக்கு ஏறணும்ல.
ம்
மாடியில நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், வாடா.
சரி மாமா. வைதேகி, வைதேகி, எங்க போனா இவ? மாமா,
என்னம்மா மேல கூப்பிட்டு வா, நான் மாடியில காத்துக்கிட்டு இருக்கேன்.
அங்க பாருங்க.
ஆ
இப்ப என்ன பண்றது மாமா?
ம் வா வா.
ஜெயா, ஜெயா, கதவை திற ஜெயா. ஜெயா ப்ளீஸ், கதவை திற ஜெயா, கதவை திற ஜெயா. ஜெயா, கதவை திற ஜெயா. ஜெயா, ஜெயா, கதவை திற ஜெயா.
ஓ நில்லு, எங்க போற?
வைதேகி, வைதேகி, ஏதோ அலற சத்தம் கேக்குதுப்பா.
தயவு செஞ்சு கதவை திற ஜெயா.
இது உனக்கு தேவையில்லாத விஷயம், வாயை மூட்டு போய்கிட்டே இரு.
ஜெயா,
நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேனே.
போயா.
ஜெயா, கதவை திற ஜெயா, கதவை திற ஜெயா, கதவை திற ஜெயா. ஜெயா, கதவை திற, கதவை திற ஜெயா, கதவை திற, கதவை திற ஜெயா. கதவை திற ஜெயா.
இப்படி மூன்று நாட்களும் அவள் போராடினாள். சுவாசிக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டாள். அடுத்த நாள் வைதேகி மூச்சு திணறி இறந்து விட்டாள். அவள் இறந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மோகன் பிரம்மை பிடித்து அந்த ஊரை விட்டே வெளியேறி போய்விட்டான். இப்படி இறந்த ஆத்மாவுக்கு அழிவில்லை என்பதால் அந்த ஆத்மாவானது இதற்கு காரணமான அனைவரையும் பழி வாங்கியது.
வைதேகியோட ஆத்மா தன் கணவன் திரும்ப வருவான் என்று ராஜா பங்களால காத்துக்கிட்டு இருக்கா. டேய், இந்த பங்களால பேய் இருக்குதாண்டா. டேய், எங்கடா போனீங்க என்ன விட்டுட்டு? டேய் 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 டேய், திலக் திலக், என்ன தனியா விட்டு போயிட்டீங்களாடா. டேய் திலக், ரோஹித், யார் அதை தள்ளி விட்டது? யாரு யாரு யார் என்ன தள்ளி விட்டது இப்ப? டேய் திலக், ஐயோ ரோஹித், எங்கடா?
பாவிங்களா, தனியா விட்டு எங்கடா போனீங்க? டேய், என்ன தவிக்க விட்டுட்டீங்கல்ல. இந்த பங்களால பேய் பிசாசெல்லாம் இருக்குதுடா. இனி நான் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன்டா. என் பங்கை கூட நான் கிளம்பிடுறேன். டேய், என் பணத்தை கொடுங்கடா. இனி நான் ஒரு நிமிஷம் கூட இந்த பங்களால இருக்க மாட்டேன்.
பயந்துட்டான்.
ஏய் விடுறா.
பப்ளிக் சொல்ற மாதிரி பங்களாக்குள்ள அந்த பேய் இல்ல, அந்த காட்டுக்குள்ள தான் அந்த பேய் இருக்கான். போ, இப்ப போ.
பாரு,
சும்மாரா, அவன் ஏற்கனவே பயந்து போயிருக்கான். சந்துரு, இந்த புக்ஸ்ல இருக்கிறது எல்லாமே ரூமர்ஸ் தான். புக் சேல் ஆகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி கட்டுக்கதையெல்லாம் விடுவாங்க.
அப்படியா?
குழந்தை மாதிரி எதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு? சில்றா, ரிலாக்ஸ்.
இல்லடா, இங்க என்னமோ நடக்குதுடா. பத்தியா கரண்ட் போச்சு, பத்தியா கரண்ட் போச்சு. டேய் டேய், சொல்றத கேளுடா. பேய் தாண்டா லைட் ஆஃப் பண்ணிச்சு, பேய் தாண்டா லைட் ஆஃப் பண்ணிடுச்சு.
ஏய் ஏய், ட்ரிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
விடுறா.
நான் போய் மெயின் செக் பண்ணிட்டு வரேன். ரோஹித், இவனை தயவு செஞ்சு பார்த்துக்கோ.
ஓகே.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
ரோஹித், காரில் பியர் இருக்கு, எடுத்துகிட்டு வந்துரு.
ஆ ஆ ஓகே.
அதை எடுத்துகிட்டு வர சொன்னது உனக்காக தான். Let's enjoy.
என்ஜாயா? யார் கூட?
வேற யார் கூட? பேய் கூட தான்.
பேய் கூடயா?
ஏய் போ இந்த பக்கம்.
யாரது? Sanju, don't play with me, okay? Something is fishy. No.
என்ன இவனை ஆளை காணோம்? ஆ, வந்துட்டான் வந்துட்டான். குடுறா குடுறா குடுறா. இந்தடா இந்தடா, எல்லாரும் குடிங்க.
Thank you.
இந்தா உனக்கும் இந்தா.
Thank you.
Chase. இங்க பேயாவது மண்ணாவது.
ஏய், இங்க பாத்ரூம் எங்க இருக்கு?
ஆ, என்னது பாத்ரூமா? ஆமாம் சார், இது கிச்சனு, இது டைனிங் ஹாலு, இது பெட்ரூமு, அதுக்குள்ள ஒரு செட்டப்பு. இது என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாடா? டேய், அப்படியே எங்கேயாவது போவியா? பாத்ரூம் எங்கன்னு கேள்வி கேட்குறான். ஐயோ ஐயோ. ஹலோ, ம் பயமா இருந்துச்சுன்னா ம் திலாக்.
வாய மூடுறா. டேய், கொஞ்சமா குடி.
ஏ, இதுக்கு என்னடா போதை இருக்க போகுது?
திலக், திலக், திலக்!
டேய், என்னடா ஆச்சு அவனுக்கு? ரோஹித், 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 ரோஹித்,
சீக்கிரம்.
ரோஹித், திலக்,
என்னாச்சு?
அங்க அங்க அங்க
ரோஹித்,
என்னடா?
பாத்ரூம்குள்ள
என்னடா ஆச்சு?
யாரு?
பாத்ரூம்குள்ள
அங்க என்ன?
எங்கடா?
அங்க பாத்ரூம்குள்ள. சரி வா, நான் காட்டுறேன் வாங்க.
யார் இருக்கா?
இங்க இங்க
எங்கடா?
இல்ல திலக், நான் இங்க
என்ன இருந்துச்சு?
உன் தங்கச்சியோட உன் தங்கச்சியோட டெட் பாடி இங்க இருந்துச்சுடா.
டெட் பாடியா?
டேய், ஓவர் மொபைலியா? என்னடா உளர்ற? ஆ
டேய் டேய் டேய், நீ சொல்றத கேட்டு என் கிக்கெல்லாம் இறங்கி போச்சுடா.
டேய், நிஜமாவே உன் தங்கச்சியோட டெட் பாடி இங்க இருந்துச்சுடா. மூக்குலி வாயில ரத்தம் வந்திருந்தது, நான் பார்த்தேன்டா.
ரோஹித், என் தங்கச்சி கீழே தான் இருக்கா, வா காட்டுறேன், வா.
டேய் டேய், ஏன்டா இப்படி மாட்டி விட்டுருக்கீங்க?
டேய், நான் குடிசு உளறேன்னு நினைக்காதீங்கடா.
டேய்,
உண்மையாவே உன் தங்கச்சி டெட் பாடி நான் பார்த்தேன்.
அங்க பாரு.
எங்க அவ? அமிர்தா,
அமிர்தா இங்கதான் எங்கேயாவது இருக்கணும்.
அமிர்தா,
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 அமிர்தா
அமிர்தா.
எங்க போயிட்டா?
எனக்கு தெரியல. ரோஹித் சத்தம் போட்டதை நாங்க கூட ஓடி வந்துட்டோம். அமிர்தா இங்கதான் எங்கேயாவது இருக்கணும், தேடி பார்க்கலாம்.
திலக், அவ சொல்றத கேட்காத, நான் சொல்றத கேளு. உன் தங்கச்சியோட டெட் பாடி நாங்க பார்த்தா அது confirm. Believe what I'm saying.
Rohit please calm down. அமிர்தாவுக்கு எதுவும் இருக்காது, இங்க தான் எங்கேயாவது இருப்பா. Okay relax.
Tilak, அவன் சொல்றத கேட்டா ரொம்ப பயமா இருக்குடா.
எப்பா டேய், உன்னை தயவு செஞ்சு கும்பிட்டு கேட்டுக்கிறேன், வாயை மூடிட்டு வா. வா போய் தேடுவோம். அமிர்தா.
டேய்.
அமிர்தா.